நம்பிக்கையே சிறந்த மருந்து என்பார்கள் நம் முன்னோர்கள். அவ்வகையில் கட்டுக்குள் அடங்காத சர்க்கரை நோயால் இன்னல் படும் அன்பர்களுக்கு நோய் தீரும் என்று நம்பிக்கை அளிக்கும் இடமாக திகழ்கிறது ஒரு சிவாலயம். அந்த கோயிலின் சிவலிங்க மூர்த்திக்கு கரும்பு வடிவில் திகழ்கிறது என்பது வியக்கவைக்கும் அதிசயம். மிக தொன்மையான அருள்மிகு கரும்பேஸ்வரர் ஆலயம்தான் சர்க்கரை நோய்க்கான பரிகார தலமாக திகழ்கிறது. கரும்பு வடிவில் சிவலிங்கம், மூலவர் கருவறையில் கரும்பே உருவாய் காட்சி தருகிறது சிவலிங்க திருமேனி. ஆம், திருமேனி கரும்பு கட்டுடைத்து என்று திருமூலர் பாடியுள்ளபடி. கரும்பேஸ்வரர் என்னும் பெயருக்கு ஏற்ப கரும்புக் கட்டுகளைச் சேர்த்து வைத்தாற் போன்ற பாண அமைப்பை கொண்டவர் இந்த மூலவர். அவருக்கு அபிஷேகம் செய்யும்போது அந்த வடிவம் நமக்கு நன்றாகப் புலப்படும். அதுமட்டுமின்றி கரும்பேஸ்வரர் சிவலிங்கத்தின் பாணம் அமைந்திருக்கும் ஆவுடை நான்கு மூலைகளை உடைய சதுர வடிவமுடையது. சதுர் அஸ்திர வடிவம் இதுபோன்ற திருவடிவம் அபூர்வமானது, வேறெங்கும் காண்பதற்கரியது என்கிறார்கள். மிகவும் பழமை வாய்ந்த இத்தலத்து இறைவனை நான்கு யுகங்களிலும் பலரும் வழிபட்டதாக தல வரலாறு கூறுகிறது. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்ததாகக் கருதப்படும் முசுகுந்த சக்கரவர்த்தியும், முதலாம் நூற்றாண்டில் ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த கரிகால பெருவளத்தான் என்ற சோழ மன்னன் திருப்பணி செய்து மகிழ்ந்த ஆலயம் இது என்கிறது வரலாறு. திருவாரூரில் ஸ்ரீ தியாகராஜ சுவாமியை பிரதிஷ்டை செய்த பெருமைக்குரிய முசுகுந்த சக்கரவர்த்தி ஒருமுறை திருவாரூரிலிருந்து தஞ்சைக்குச் செல்லும்போது வழியில் ஓரிடத்தில் இரு முனிவர்கள் தர்க்கத்தில் ஈடுபட்டிருப்பதைக் கண்டார். ஒரு முனிவர் இந்த இடம் கரும்பு காடாக இருப்பதால் இதன் தல விருட்சம் கரும்பு என்றும், மற்றொருவர் இல்லை இல்லை இது நந்தியாவர்த்தம் நிறைந்த இடம் எனவே நந்தியாவர்த்தம்தான் தல விருட்சம் என்றும் விவாதித்துக் கொண்டிருந்தனர். இவர்களுடைய விவாதத்தை கேட்ட மன்னர், இந்த இடத்தில் ஆலயமே இல்லையே இவர்கள் இருவரும் தல விருட்சம் பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார்களே என்று வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தார். முனிவர்களின் பேச்சுக்கிடையில் குறுக்கிட்டால் சாபத்துக்கு ஆளாகி விடுவோமோ என்ற பயத்தில் அமைதியுடன் அவர்களை நோக்கிக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் திடீரென ஓர் அசரீரி ஒலித்தது. கரும்பு கட்டுகள் சேர்ந்த கரும்பின் சொரூபமாக நான் இங்கே இருக்கிறேன், இங்கே தல விருட்சம் நந்தியாவர்த்தம் என்று இறைவனின் குரலே உண்மையை ஓங்கி ஒலித்தது. உடனடியாக அந்த இடத்தில் பூமியை தோண்டி பார்த்தபோது லிங்க பாணம் வெளிப்பட்டது. அப்படி தோண்டும்போது மண்வெட்டியால் விழுந்த வெட்டுத் தழும்புதான் இப்போதும் அவருடைய திருமேனியில் காணப்படுகிறது. சிவலிங்கம் கிடைத்த இடத்தில் உடனே கோயில் கட்ட முடிவு செய்தார் முசுகுந்த சக்கரவர்த்தி. லிங்கம் இருந்த இடத்தில் அடியில் தோண்ட தோண்ட அந்த பாணம் போய்க்கொண்டே இருந்ததாம். எனவே சிறிது உயரமாகவே கட்டலாம் என நினைத்து இருபது அடி உயரத்தில் இந்த கோயிலை கட்டியுள்ளார். சொல்லப்போனால் சூரிய புஷ்கரணியில் இருந்து லிங்கம் இருக்குமிடம் நாற்பது அடி உயரம் இருக்கும். மொத்தம் பன்னிரண்டு படிகளை தாண்டித்தான் சிவனை தரிசிக்க வேண்டும். இக்கோயிலை மாடக் கோயில் என்று கூட சொல்லலாம்.
முசுகுந்த சக்கரவர்த்தியின் காலம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது எனலாம். ஆனால் அதற்கு முன்னதாக பல யுகங்களில் முன்பு இந்த கரும்பேஸ்வரர் லிங்கமூர்த்தி பழைமையானவர் என்பதை கணிக்க முடியாத அளவிற்கு பழைமையான திருக்கோயில் ஆகும். உலகில் மிக அதிகமானோர் பாதித்திருக்கும் நோய் சர்க்கரை நோய் எனப்படும் நீரழிவு நோய். இன்சுலின் எனும் சுரப்பியில் ஏற்படும் குறைபாடு காரணமாக இந்த நோய் ஏற்படுகிறது. இந்த நோயிலிருந்து முற்றிலும் குணப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்த முடியும். மருத்துவர்களை தாண்டி உள்ளது தான் கடவுள் மீதான நம்பிக்கை. அந்த வகையில் கோயில்வெண்ணி என்ற ஊரில் உள்ள வெண்ணிக்கரும்பர் கரும்பேஸ்வரரை வழிபட்டால் சர்க்கரை வியாதியிலிருந்து விடுபடலாம் என நம்பப்படுகிறது. சித்தர்கள் பாடல்களில் இந்த கோயிலில் சர்க்கரை நோய்க்கான பிரார்த்தனை முறை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. பதினெட்டு சித்தர்களின் ஒருவரான பாம்பாட்டி சித்தரும் கோயில்வெண்ணி இறைவன் சர்க்கரை நோய் தீர்ப்பது குறித்து பாடியுள்ளார். ரசமணியோடு வெல்லம் கலந்து கோயிலை வலம் வந்து சுவாமிக்கு நிவேதனம் செய்து பிரார்த்தித்தால் குருதியில் சர்க்கரை குறையும் என்று காகபுஜண்டர் பாடியுள்ளார். ஆனால் இன்றைய விலை வாசியில் ரசமணியை வாங்கி படைப்பது என்பது சாத்தியமல்ல. எனவே மக்கள் தங்களால் இயன்றளவு ரவையை வாங்கி சர்க்கரை கலந்து படைத்து வழிபடுகின்றனர். எறும்புகளுக்கு அது உணவாகிறது. இறைவன் அதை ஏற்று சர்க்கரை நோய்க்கு நிவாரணம் அளிப்பதாக நம்பிக்கை. சம்பந்தர் தனது பதிகத்தில் இரண்டாம் திருமுறை திருவெண்ணியூர் இறைவனை வணங்குபவர்களின் வினைகள் நீங்கும் என்றும் துன்பங்கள் அவர்களை அணுகாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். திருநாவுக்கரசர் பதிகத்தில் இத்தல இறைவனை தலைதாழ்த்தி வணங்குபவர்களின் வினைகள் யாவும் நீங்கும் என்று குறிப்பிடுகிறார். சுந்தரர் தனது பதிகத்தில் ஏழாம் திருமுறை நாற்பத்தேழாவது பதிகம் ஐந்தாவது பாடலில் இத்தல இறைவனை வெண்ணிக் கரும்பே என்று குறிப்பிட்டுள்ளார். மூலவர் வெண்ணிகரும்பேஸ்வரர், திரையம்பகேஸ்வரர், இரசபுரீஸ்வரர், வெண்ணிநாதர். தாயார் அழகிய நாயகி சவுந்தர நாயகி. தல விருட்சம் நந்தியாவர்த்தம். தீர்த்தம் சூரிய சந்திர தீர்த்தங்கள். புராண பெயர் திருவெண்ணியூர் இக்கால பெயர் கோயில்வெண்ணி. சிவனின் தேவாரப்பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்து நான்கு சிவாலயங்களில் இது நூற்று அறுபத்தைந்தாவது தேவாரத்தலம் ஆகும். தேவாரப்பாடல் பெற்ற காவிரி தென்கரைத்தலங்களில் இது நூற்று இரண்டாவது தலம். திருநாவுக்கரசு பாடிய தேவார பதிகம். வினைதீர்க்கும் வெண்ணி தொன்னகர் வெண்ணியூர் என்று அழைக்கப்பட்ட ஊர். வெண்ணி என்பது வெண்ணிற மலர்கள் பூக்கும் நந்தியாவட்டம் செடியாகும். இதுதான் இத்திருக்கோவிலின் தல விருட்சமாகும். சிவனுக்குரிய அர்ச்சனை மலர்களில் மிக முக்கியமானது இந்த மலர்.
சங்க காலத்தில் இவ்வூரில் வெண்ணிக்குயத்தியார் என்ற பெண் பெரும்புலவர் அவதரித்தார். இவர் பாடிய புறநானூற்றுப் பாடல் கரிகால சோழனின் வெண்ணிப்போரைப் பற்றிய பாடல் வரிகள் தெரிவிக்கின்றன. புறநானூற்றில் உள்ள பாடல்களின் காலம் கி. மு ஆயிரமாம் நூற்றாண்டின் முதல் கி. பி முன்னூறாம் நூற்றாண்டின் வரையாகுமென அறிஞர்கள் கருதுகின்றனர். வேறு சிலர் கி. மு முன்னூறாம் நூற்றாண்டின் முதல் கி. பி முன்னூறாம் நூற்றாண்டின் வரை எனக் கருதுகின்றனர். எவ்வாறாயினும் ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழ் இலக்கியம் என அறியலாம். கரிகால பெருவளத்தான் என்ற சோழ மன்னனின் காலம் கி. பி எழுபத்தைந்தாம் நூற்றாண்டில் முதல் கி. பி நூற்று பதினைந்தாம் நூற்றாண்டில் வரை எனக் கருதப் பெறுகின்றது. இவ்வேந்தனைப் பற்றிய பாடல்கள் புறநானூற்றில் உள்ளன. எனவே இரண்டாயிரம் ஆண்டுகட்கு முற்பட்ட ஒரு தொகைநூல் purananuru என அறியலாம். சங்க இலக்கியங்களில் மிகுதியான போர்ச் செயல்களைக் கூறும் நூல் இதுவே. எனினும் போரின்றி உலகோர் அனைவரும் ஒன்றுபட்டு வாழ வேண்டிய தேவையினையும் இந்நூல் வலியுறுத்தியது. கரிகால சோழன் தன்னை எதிர்த்து வந்த சேர மன்னன் சேரமான் பெருஞ் சேரலாதனையும். பாண்டிய மன்னன் ஒருவனையும் பதினொரு சிற்றரசர்களும் ஒருங்கே தோல்வியுறச் செய்தான். இப்போர் தமிழகத்து மன்னர்களின் மேலாண்மையை கரிகாலனுக்கு வழங்கியது. வெண்ணிப் போரில் தோல்வியுற்ற வேளிர் பதினொருவரில் உயிர் பிழைத்துத் தப்பிய ஒன்பதின்மர் வாகை என்னும் இடத்தில் கரிகால சோழனை மீண்டும் போரில் எதிர் கொண்டனர். இதுவே வாகைப்பரந்தலை போராகும். இப்போரிலும் கரிகால சோழன் வெற்றி வாகை சூடினான். வெண்ணிப் போரில் கரிகாலனின் வேல் மார்பைத் துளைத்து சென்றதால் முதுகில் புண்பட்ட சேரமன்னன் பெருஞ்சேரலாதன். தனக்கு பெரும் அவமானம் ஏற்பட்டதாக கருதி உண்ணாமல் தன் உயிர் நீத்தான் சேரமன்னன் பெருஞ்சேரலாதன். இந்த போர் வரலாற்றுச் சிறப்புமிக்கதாக கருதப்படுகிறது. இவற்றை வெண்ணிக் குயத்தியார் பாடல்களாக பாடியுள்ளனர். நனி இரு முந்நீர் நாவாய் ஒட்டி வலிதொழில் ஆண்ட உரவோன் மருக என்னும் தொடங்கும் பாடல் என கரிகாலனின் வெற்றியையும் சேரனின் வடக்கிருந்து உயிர் துறந்த செயலையும் தனது பாடலில் ஒருங்கே பாடியுள்ளார். சோழனே நீ வல்லவன் ஆனால் சேரன் நல்லவன் என கூறி பகைவர் நாட்டின் மன்னனையும் சேர்த்து புகழ்ந்தே பாடியுள்ளார். முதுகில் புண் என்பது மிகப்பெரிய இழிவு எனவும் மார்பில் புண்பட்டு இறந்தால் அது வீரம் என வாழ்ந்த நாம் முன்னோர்களின் வீரத்தின் நினைத்து பெருமை கொள்வோம். கல்வெட்டுக்கள். இராஜராஜன் கல்வெட்டுக்கள் ஆறும், குலோத்துங்கன் சோழன் கல்வெட்டுகள் ஒன்பதும், தேதியில்லா கல்வெட்டு ஒன்றும் உள்ளன. அக்டோபர் பதின்மூன்று ஆயிரத்து இருநூற்று இருபத்திரண்டு தேதியிட்ட இராஜராஜன் கல்வெட்டு நீளமானதாகும். கல்வெட்டுகளின்படி இந்த இடம் சுத்தமல்லி வளநாட்டு வெண்ணி கூற்றத்து வெண்ணி என்று அழைக்கப்பட்டது. சிவபெருமான் திருவெண்ணி உடையார் என்று அழைக்கப்பட்டார். மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலம் கி. பி ஆயிரத்து நூற்று தொண்ணூற்றாறாம் ஆண்டு பன்னிரண்டாம் நூற்றாண்டு கல்வெட்டு அவரது மெய்கீர்த்தியுடன் தொடங்குகிறது. இந்த கோவிலுக்கு ஆதி சண்டேஸ்வரர் மற்றும் கூத்தாடு நாயக்கருக்கு காணிக்கை வழங்கிய நிலம் பற்றிய பதிவுகள் உள்ளன. மூன்றாம் இராஜராஜன் காலம் பதின்மூன்றாம் நூற்றாண்டு நித்தவினோதவளநாட்டு வீர சோழவளநாட்டு பூதூர் என்னும் திருபுவன சதுர்வேதி மங்கல சபா என்பவரால் திருநாமத்துக்கனியாக நிலம் வழங்கியதாக கல்வெட்டு பதிவு செய்யப்பட்டது.
இக்கோயில் அமைப்பு. கோயில் கருவறை அந்தரளம் அர்த்த மண்டபம் மற்றும் முக மண்டபம் ஆகியவற்றைக் கொண்டுள்ளது. கருவறைக்கு மேலே இரண்டு அடுக்கு வேசர விமானம் உள்ளது. கருவறையின் வெளிப்பக்கத்தில் உள்ள மண்டபம் அகழி ஆச்சி வடிவில் உள்ள பிற்பகுதியில் கட்டப்பட்டது. கிழக்கு நோக்கிய கோயில் எதிர்ப்புறம் சூரியதீர்த்தம் மூன்று நிலை ராஜகோபுரம் உள்ளே நந்தி பலிபீடம் உள்ளன. பிரகாரத்தில் விநாயகர் முருகன் கஜலட்சுமி பைரவர் நவக்கிரக சன்னதிகள் உள்ளன. கோஷ்ட மூர்த்தங்களாக நர்த்தன விநாயகர் தட்சிணாமூர்த்தி லிங்கோத்பவர் துர்கை ஆகியோர் உள்ளனர். அம்பாள் சௌந்தரநாயகி பெயருக்கேற்றபடி மிக அழகிய திருக்கோலத்துடன் காட்சி தருகிறாள். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியருக்கு மழலை பேறு அருளும் மகா சக்தி படைத்தவள். குழந்தைக்காக பிரார்த்திக்கும் பக்தர்கள் வளையல்களை வாங்கி வந்து அம்பாள் சந்நிதியில் கட்டிவிடுகின்றனர். பெண்கள் வளையல் சார்த்தி வேண்டி கொண்டால் கண்டிப்பாக கருத்தரிப்பர் என்பது பலர் வாழ்வில் கண்ட உண்மை. இத்தலம் திருக்கருகாவூருக்கு மிக அண்மையில் உள்ளது. இங்கே அம்பாளை வேண்டி கருவுறும் பெண்கள் திருக்கருகாவூரில் கருவை கருகாமல் காப்பாற்றிக் குழந்தை நல்லபடியாக பிறக்க பிரார்த்திக் கொள்கின்றனர். கொடுப்பது அழகிய நாயகி காப்பது கர்ப்பரட்சாம்பிகை. சிறப்பம்சம். அதிசயத்தின் அடிப்படையில் பங்குனி இரண்டு மூன்று நான்கு ஆகிய தேதிகளில் சிவனின் திருமேனி மீது சூரிய ஒளி படர்ந்து சூரிய பூஜை நடக்கிறது. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். கரிகால சோழன் தன் பதினெட்டாவது வயதில் இங்குள்ள பிடாரி அம்மனை வழிபட்டு சேர பாண்டிய மற்றும் குறுநில மன்னர்களை எதிர்த்து போர் செய்து வெற்றி பெற்றுள்ளான். இந்த பிடாரி அம்மனை வழிபடுபவர்களுக்கு எதிரி பயம் இருக்காது என்பது ஐதீகம். திருவிழா. நவராத்திரி ஒன்பது நாட்களும் திருவிழா கொண்டாடப்படுகிறது. பங்குனி உத்திரம் சித்திரை பவுர்ணமி வைகாசி விசாகம் ஆனி திருமஞ்சனம் திருக்கார்த்திகை திருவாதிரை தைப்பூசம் மாசிமகம் ஆகிய திருவிழாக்கள் கொண்டாடப்படுகிறது. பிரார்த்தனை. சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் சர்க்கரையையும் ரவையையும் சம அளவில் கலந்து பிரகாரத்தை வலம் வந்து எறும்புக்கு உணவாக இடுகிறார்கள். இதனால் சர்க்கரை நோய் குணமாகிறது என்பது ஐதீகம். நேர்த்திக்கடன். பிரார்த்தனை நிறைவேறியதும் இறைவனுக்கு சர்க்கரை பொங்கல் படைத்து விநியோகம் செய்து வழிபாடு செய்கின்றனர். அமைவிடம். தஞ்சாவூரிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இக்கோயில் அமைந்துள்ளது.